வணக்கமில்லை. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகே உள்ள புதுக்குடியானூர் கிராமத்தை சேர்ந்தவர் தான் பாலு, வயது 30. இவர் ஒரு விவசாய கூலி தொழிலாளி. இவருக்கும் வாலாஜா அடுத்த கீழ்புதுப்பேட்டை பழைய ரேஷன் கடை தெருவை சேர்ந்த ராஜேந்திரனின் மகளான புவனேஸ்வரி, வயது 26 என்பவருக்கும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்புதான் திருமணம் நடந்தது. இந்த தம்பதிகளுக்கு தற்போது 3 வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. கணவன் மனைவி இருவருமே குழந்தையுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். பாலு குடியிருக்கும் அவருடைய வீட்டுக்கு அருகிலேதான் அவருடைய சித்தப்பா, சித்தி மற்றும் அவருடைய தம்பியான விஜயும் குடியிருந்து வருகிறார்கள். அண்ணன் முறை என்பதால் அவருடைய தம்பி முறையான விஜய் அடிக்கடி பாலுவின் வீட்டிற்கு வந்து சென்றிருக்கிறார். அவர் அடிக்கடி வந்து சென்றதால் பாலுவுடைய மனைவியான புவனேஸ்வரிக்கும் அவனுக்கும் நெருக்கம் ஏற்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் இதுவானது தகாத உறவாக மாறியிருக்கிறது. பாலு வீட்டில் இல்லாத சமயங்களிலெல்லாம் விஜயும் புவனேஸ்வரியும் உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் இந்த விவகாரத்தை அறிந்த பாலு அதிர்ச்சியடைந்து மனைவியை கண்டித்தும் இருக்கிறார். தன்னுடைய மனைவியின் தகாதரவை தாங்கிக் கொள்ள முடியாமல் தினமும் பாலு குடித்துவிட்டு வந்து தான் மனைவியுடன் தகராறில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். இப்படி கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி தகராறு முற்றவே ஒரு கட்டத்தில் புவனேஸ்வரி தான் கணவனிடம் கோபித்துக் கொண்டுவிட்டு இனி நான் உன்னுடன் வாழ மாட்டேன் என தான் குழந்தையை தூக்கி கொண்டு தன்னுடைய தாய் வீடான கீழ் புதுப்பேட்டைக்கே வந்துவிட்டார். மனைவி பிரிந்து சென்றதால் பாலுவுக்கு குடிப்பழக்கம் அதிகரித்துள்ளது. அவர் தினமும் குடித்துவிட்டு வீட்டுக்கு வந்து அவர் மனைவி இல்லாமல் தவித்து வந்தும் இருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த சூழலில்தான் தன்னுடைய மனைவி தற்போது 8 மாத கர்ப்பிணியாக இருப்பது அவருக்கு தெரிய வந்திருக்கிறது. தன்னை விட்டு ஓராண்டுகளுக்கு முன்பே பிரிந்து சென்ற மனைவி தற்போது 8 மாத கர்ப்பிணியாக இருப்பதை அறிந்து அவர் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இதனால் தன்னுடைய மனைவியின் மீது கடும் ஆத்திரம் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அவர் அதிக அளவில் மதுவை குடித்துவிட்டு நேரடியாக தன்னுடைய மனைவியை பார்ப்பதற்காக கீழ் புதுப்பேட்டையில் உள்ள அவருடைய மாமியார் வீட்டிற்கு வந்திருக்கிறார். அங்கு வந்த பாலு தன்னுடைய மனைவி நிறைமாத கர்ப்பிணியாக இருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்து அவருடன் தகராறில் ஈடுபட்டு இருக்கிறார். ஒரு கட்டத்தில் பாலு கத்தியை எடுத்து அவரை கொலை செய்ய முயன்றபோது புவனேஸ்வரியின் அம்மாவான பாரதி அதனை தடுத்து நிறுத்தியிருக்கிறார். தன்னுடைய கணவன் எங்கே தன்னை கொன்று விடுவானோ என பயந்து அவருடைய மனைவி அங்கிருந்து ஓடியிருக்கிறார். தன்னுடைய மகளை காப்பாற்றுவதற்காக பாலுடைய மாமியாரான பாரதி தன்னுடைய மருமகனை தடுத்து நிறுத்தியிருக்கிறார். இதனால் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்ற பாலு தன்னுடைய மாமியார் என்றும் பாராமல் அவரை சரமாரியாக வெட்டியிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த அவருடைய மாமியார் அவரிடமிருந்து தப்பித்துக் கொள்ள ஓடியிருக்கிறார். ஆனால் பாலுவோ விடாமல் அவரை விரட்டிச் சென்று அவருடைய தலை மற்றும் பின்பக்க கழுத்து ஆகிய இடங்களில் மாறி மாறி சரமாரியாக வெட்டினார். இதில் அவருடைய மாமியாரான பாரதி இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்துவிட்டார். தன்னுடைய மாமியாரை கொன்ற பிறகு கூட பாலுவுக்கு ஆத்திரம் தீரவில்லை. ஓடிப்போன தன்னுடைய மனைவியை தேடியிருக்கிறார். ஆனால் அவரால் தன்னுடைய மனைவியை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு கட்டத்தில் தன்னுடைய மனைவி தன்னை விட்டு பிரிந்து செல்ல காரணமான விஜயை வெட்டி கொலை செய்ய வேண்டும் என அவர் முடிவு செய்திருக்கிறார். இதையடுத்து அவர் உடனடியாக புதுப்பேட்டையிலிருந்து அவருடைய சொந்த ஊரான புதுக்குடியானூர் கிராமத்திற்கு வந்திருக்கிறார்.
நேரடியாக தன்னுடைய தம்பியான விஜயின் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அங்கு வீட்டில் யாருமே இல்லை. அவர்கள் புதிதாக ஒரு வீடு ஒன்றையும் கட்டியிருக்கிறார்கள். ஒருவேள் அங்கு இருக்கலாம் என சந்தேகப்பட்ட அவர் பாலு உடனடியாக அங்கு விஜயை தேடி சென்றிருக்கிறார். ஆனால் அங்கு விஜய் இல்லை. அவருடைய தந்தையான அண்ணாமலை தான் இருந்தார். அவர் பாலுவை தடுத்து நிறுத்தி அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த பாலு அங்கு கிடந்த ஒரு இரும்பு கம்பியை எடுத்து வந்து அண்ணாமலையின் தலையில் சரமாரியாக அடித்திருக்கிறார். இதில் பலத்த காயமடைந்த அண்ணாமலை சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து இறந்துவிட்டார். இப்படி ஒரு மகனை பெற்றதற்கு நீங்கள் உயிருடனே இருக்கக்கூடாது என சொல்லி சொல்லியே அவரை அடித்திருக்கிறார். அதன் பிறகு அவர் வீடு முழுவதும் விஜயை தேடியிருக்கிறார். அண்ணாமலையை கொன்ற பிறகு மாடிக்கு சென்று பார்க்கும்போது அண்ணாமலையின் மனைவி, அதாவது சித்தியான ராஜேஸ்வரி, வயது 55 என்பவர் வீட்டு மாடியில் தூங்கிக் கொண்டிருக்கிறார். அவரை பார்த்ததும் ஆத்திரத்தின் உச்சிக்கு சென்ற பாலு அவரையும் தான் கையில் வைத்திருந்த இரும்பு கம்பியால் சரமாரியாக அடித்து அவரையும் கொலை செய்திருக்கிறார். ஒரே நாளில் மாமியார் மற்றும் தன்னுடைய சித்தப்பா சித்தி ஆகிய 3 பேரையுமே கொலை செய்த பாலு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இது பற்றி தகவல் அறிந்த வாலாஜா மற்றும் கொண்டப்பாளையம் போலீசார் கொலை செய்யப்பட்டவர்களின் உடலை மீட்டு வேலூர் அடுக்கம்பாறை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிய பாலு குளத்தேரி பகுதியில் பதுங்கியும் இருந்தார். அவரை வாலாஜா போலீசார் மடக்கியும் பிடித்தனர். போலீசாரிடமிருந்து தப்ப முயன்றபோது பாலு கீழே விழுந்துள்ளார். அவருக்கு கால் முறிவும் ஏற்பட்டது. போலீசார் அவரை உடனடியாக வாலாஜா அரசு ஆஸ்பத்திரிக்கு அழைத்து சென்று மாவு கட்டும் போட்டுள்ளனர். தொடர்ந்து அவருக்கு சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. போலீசார் பாலுவையும் கைதும் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒரே நாளில் 3 கொலைகள் நடந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.